அனைவருக்கும் வணக்கம். Welcome to Optimistic Academy Mathematics. Learn ahead, lead the world. இந்த வீடியோவில் 2025 TNPSC Group 1 question பேப்பர்லேருந்து LCM HCF base பண்ணி கேட்ட கொஷின்ஸை சால்வ் பண்ணலாம். கொஷின் என்ன அப்படின்னு பாருங்கள். Three numbers are in the ratio 3:5, 4:5 and their LCM is 2400. The HCF of these number is dash அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது மூணு நம்பர்ஸ் இருக்குது, அது 3:4:5 அப்படிங்கிற ரேஷியோவில் இருக்குது. அதனுடைய LCM 2400 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா அதனுடைய HCF என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. சரி, மூணு நம்பர்ஸ் 3:4:5 அப்படிங்கிற ரேஷியோவில் இருக்குது. அதனால் நம்ம அந்த மூணு நம்பரை எப்படி எழுதிக்கலாம்னா 3x 4x 5x அப்படின்னு எழுதிக்கலாம். இந்த மூணு நம்பர்னுடைய LCM என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மூணு நம்பர்லேயும் காமனாக மல்டிபிள் இருக்கக்கூடிய x ஒரு தடவை எடுத்துக்கோங்க. அது தவிர மீதி என்ன நம்பர்ஸ்லாம் மல்டிபிள் இருக்கோ அதெல்லாம் எடுத்துங்க. இது எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணிங்கன்னா 60x அப்படின்னு கிடைக்கிது. இதுதான் LCM. இப்படி உங்களால் நேரடியாக கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் சிரமம் இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம எல் டிவிஷன் அல்லது சிந்தட்டிக் டிவிஷன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணலாம். 3x இருக்கட்டும், அப்புறம் 4x இருக்கட்டும், அப்புறம் 5x இருக்கட்டும். யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், மூணு நம்பரையும் எந்த நம்பரால் வகுக்க முடியும் அப்படின்னு பார்த்து அதை இங்கே எழுதிக்குவோம் இல்லையா. அப்போ எக்ஸால் வகுக்கலாம். அப்படி வகுத்தீங்கன்னா இங்கே 3, இங்கே 4, இங்கே 5 அப்படின்னு எழுதிக்கலாம். இதுக்கு பிறகு இந்த மூணு நம்பரையும் காமனாக வகுக்கிறதுக்கு நம்பர் கிடையாது, அல்லது ஏதாவது ரெண்டு நம்பரை காமனாக வகுக்கிறதுக்கு எந்த நம்பரும் கிடையாது, ஒன்று தவிர. அதனால் இப்போ LCM அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த மூணு நம்பர் இது எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணுவோம். அதை தான் இங்கே எழுதியிருக்கிறேன். அப்போ LCM அப்படிங்கிறது 60x அப்படின்னு கிடச்சிருக்கு. நமக்கு கொஷினில் LCM என்ன கொடுத்துருக்குறாங்க, 2400ன்னு கொடுத்துருக்காங்க. இதை ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணி இதிலிருந்து x என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். அதாவது இந்த 60ஆல் இந்த பக்கத்தில் கொண்டு வந்தீங்கன்னா வகுத்துற முடியும். அப்படி வகுத்தீங்கன்னா 40 அப்படின்னு கிடைக்கிது. அப்போ x equal to 40 அப்படின்னா அந்த மூணு நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, அதில் இந்த எக்ஸை கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணிங்க. அப்போ 3 × 40, 4 × 40, 5 × 40 அப்படின்னு மூணு நம்பர் இருக்குது. இப்போ இதை பார்த்த உடனே தெரியுது, இந்த மூணு நம்பரையும் வகுக்கக்கூடிய எண் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 40 அப்படிங்கிற நம்பர் தான். மூணு நம்பர்லையுமே மல்டிபிள் இருக்குது. ஸோ HCF அப்படிங்கிறது 40 அப்படிங்கிறது தான் இந்த கொஷினுக்கான கரெக்டான ஆன்சர். சரி வாங்க அடுத்த கொஷின் என்ன அப்படின்னு பார்ப்போம். If A and B are two digit numbers such that HCF of A comma B equal to 15, then how many pairs are available? Question என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, AB அப்படின்னு ரெண்டு நம்பர் இருக்குது, அது ரெண்டுமே 2 டிஜிட் நம்பராக இருக்குது. அதனுடைய HCF என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 15 அப்படின்னு இருக்குது. அப்படின்னா எத்தனை பேர் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் கேள்வி. அதாவது இந்த ரெண்டு கண்டிஷனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய எத்தனை ஜோடி நம்பரை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதான் கேள்வி. சரி, இதை சால்வ் பண்ணலாம். 2 டிஜிட் நம்பர் அப்படிங்கிறதுனால 10லேருந்து 99 வரைக்கும் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் தான் 2 டிஜிட் நம்பர் அப்படிங்கிறோம். இதில் HCF 15 அப்படின்னு கொஷினில் கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா நமக்கு தேவையான நம்பர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 15, அப்புறம் அதனுடைய மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் 15. அப்போ நம்ம எந்த நம்பர்ஸ்லாம் எழுதிக்க முடியும் பாருங்கள். 15, 30, 45, 60, 75, 90. இதில் நம்ம ஜோடி ஜோடியாக எழுதணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 15 கொண்டு வந்து மற்ற எல்லா நம்பர் கூடயும் பேராக எழுதலாம். இதில் எந்த பேரை எடுத்துக்கிட்டு நீங்கள் HCF கண்டுபிடிச்சிங்கனாலும் அதனுடைய வேல்யூ 15 அப்படின்னு கிடைக்கும். அதே மாதிரி அடுத்ததாக இந்த 30 கொண்டு வந்து மற்ற நம்பர் கூட பேர் பண்ணி எழுதணும். அப்படி எழுதும்போது நாம் 30 15 கூட ஏற்கனவே பேர் பண்ணி எழுதிட்டோம். அப்போ இந்த பக்கம் எழுதும்போது 45, 60, 75, 90ன்னு இப்படி எல்லா நம்பர் கூடயும் பேராக எழுதலாம். ஆனால் இந்த 30 45 எழுதுனா HCF 15 கிடைக்கும். இந்த 30ஐயும் 60ஐயும் பேர் பண்ணி எழுதுனீங்கன்னா HCF 30 அப்படின்னு ஆகிடும். அப்போ அது நமக்கு கிடையாது. அதே மாதிரி 30ஐயும் 75ஐயும் எழுதிக்கலாம். 30ஐயும் 90ஐயும் எழுதுனீங்கன்னா HCF வந்து 30 அப்படின்னு ஆகிடும். அது நமக்கு தேவையில்லை. இப்போ இதே மாதிரி இந்த 45 கொண்டு வந்து இந்த மற்ற நம்பர்ஸ் கூட பேர் பண்ணிடுங்க. இது கூட நம்ம ஏற்கனவே பேர் பண்ணி எழுதியிருப்போம். 45 60 ஒரு பேர் எழுதலாம், 45 75 ஒரு பேர் எழுதலாம். 45 90 எழுதக்கூடாது, ஏன்னா அங்கே HCF 45 அப்படின்னு ஆகிடும். அடுத்ததாக 60 கொண்டு வந்து எந்த நம்பர் கூட பேர் பண்ணி எழுதலாம், 75 கூட மட்டும் பேர் பண்ணி எழுதலாம். ப்ரீவியஸ் நம்பர் கூட ஏற்கனவே பேர் பண்ணி எழுதியிருப்போம். 90 கூட பேர் பண்ணி எழுத முடியாது, ஏன்னா HCF 30 அப்படின்னு ஆகிடும். அடுத்ததாக அந்த 75 கொண்டு வந்து இந்த 90 கூட பேர் பண்ணி எழுதலாம். இப்போ எத்தனை பேர் இருக்குது அப்படின்னு நீங்களே கவுண்ட் பண்ணிக்கலாம். 2 4 6 8 10 11, 11 பேர் இருக்குது. ஸோ இந்த கொஷினுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய 11 அப்படிங்கிறது தான். இந்த வீடியோவிலேருந்து நீங்கள் லேர்ன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ நிறைய பேரை ரீச் பண்ண ஹெல்ப் பண்ணும். நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Thanks for learning.